இறை வழிபாட்டை செய்து கொண்டு பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் நிச்சயமாக நமக்கு மோட்சம் என்பது கிடைக்காது. அறியாமல் செய்த பாவத்திற்கு இறை வழிபாட்டில் மன்னிப்பு உண்டு. தெரிந்தே தவறுகளை செய்து பாவ மன்னிப்பு கேட்டால் செய்த தவறுக்கு உண்டான தண்டனையை நிச்சயம் நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். மனதறிந்த யாருக்கும் எந்த பாவத்தையும் தீங்கையும் செய்யாமல் இருப்போம். நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனைகள் குறைய செய்ய வேண்டிய வழிபாடு ekadashi வழிபாடுதான். மாதந்தோறும் வரக்கூடிய theipirai ekadasi, வளர்பிறை ஏகாதசி இரண்டு நாளுமே பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக பாவ விமோசனம் கிடைக்கும். பெருமாள் பாதத்தில் இடம் கிடைக்கும் என்பது அனைவராலும் நம்பப்படும் ஒரு நம்பிக்கை. இதைத்தான் நம்முடைய இந்து சாஸ்திரமும் சொல்கிறது. இதன் அடிப்படையில் நாளைய தினம் வந்திருக்கும் சித்திரை ஏகாதசியில் பெருமாள் விரதம் இருந்தால் என்ன பலன், நாளைய தினம் பெருமாள் முன்பு சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் என்ன, இவற்றை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ekadashi வழிபாடு என்றாலே சாப்பிடாமல் விரதம் இருந்து மனது முழுவதும் பெருமாளின் நினைவோடு பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டு வழிபாட்டை மேற்கொள்வதுதான் சரியான முறை. இருந்தாலும் இன்றைய கால சூழ்நிலையில் இது எல்லோராலும் முடியாது. அதனால் ekadasi thithi அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். கொஞ்சமாக வெறும் வயிற்றில் துளசி தீர்த்தத்தை குடித்துவிட்டு பிறகு ஒரு வரி மந்திரத்தை இறைவன் முன்பு 108 முறை சொல்லிவிடுங்கள். ekadashi நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலமாக புண்ணியங்கள் உங்களை வந்து சேரும். ஓம் சக்கரதாரியே நமக. சக்கரத்தை கையில் வைத்து கொண்டிருக்கும் பெருமாளை உன்னை நான் வணங்குகிறேன் என்பதை இந்த மந்திரத்தின் அர்த்தமாகும். காலையில் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பெருமாளுக்கு சின்னதாக வீட்டிலேயே பூஜை செய்துவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்கலாம். மந்திரத்தை உச்சரித்துவிட்டு பூஜையை நிறைவு செய்துவிட்டு பச்சரிசியில் செய்த லேசான உணவுகளை தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொள்ளலாம். நாளை காலை வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் இது ஆகும். நம்முடைய வாழ்க்கையின் காலச்சக்கரம் அந்த பெருமாள் கையில் தான் உள்ளது. இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளைய தினம் சொல்லி பாருங்கள். நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த பாவங்களை நீக்க பெருமாள் கையில் இருக்கும் சக்கரம் நமக்கு உதவி செய்யும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாளைய தினம் அனைவருக்கும் பெருமாளின் ஆசி கிடைக்கும். வாய்ப்பு உள்ளவர்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் தீர்த்தம் வாங்கி கொண்டு பெருமாள் சடாரியை தலையில் வையுங்கள். தலைமேல் நிற்கும் பாவங்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுதில் விலகும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.